நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேளானந்தல் அப்படிங்கிற ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ குறுகலான சந்துன்னு. இங்கே தான் நம்ம பயனீர் பயோடேங்க் 1200 லிட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக வந்திருக்கோங்க. நம்ம சைட் இன்ஜினியர் ஏற்கனவே இங்கே ப்ரீ விசிட் பண்ணிட்டு எந்த இடத்துல டேங்கை ஃபிக்ஸ் பண்ணலாம், எவ்வளோ நீள அகலத்தில் குழி எடுக்கணும் அப்படிங்கிற கிளியர் பிக்சர்லாம் இந்த கஸ்டமருக்கு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கஸ்டமரும் நம்ம சொன்ன நீள அகலத்தில் குழி எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. பாருங்க எவ்வளோ ஊற்று தண்ணி இருக்குன்னு. இதையெல்லாம் நம்ம மோட்டர் வச்சு நம்ம பம்ப் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஊத்து தண்ணி உள்ள வந்துட்டே தாங்க இருக்கு. இருந்தாலும் நம்ம சைட் இன்ஜினியர்ஸ் எல்லாம் ஏற்கனவே இந்த மாதிரி ட்ரிக்கியான பிளேசஸ்ல நிறைய டேங்க் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால இங்கேயும் பர்ஃபெக்டாக இந்த டேங்கை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு 50 வருஷத்துக்கு எந்த ப்ராப்ளம் வராத மாதிரி தாங்க டேங்கை ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம பயனியர் பயோ டேங்க்ல பாருங்க எந்த இடத்துலையுமே ஜாயின் கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா இந்த டேங்க் லீக்கேஜ் ஆகிறதோ துருப்பிடிக்கிறதோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராதுங்க. அதனால தான் நம்ம பயனியர் பயோ டேங்க் உங்களுக்கு 50 வருஷத்துக்கு இந்த டேங்க்குக்கு வாரண்டி சர்டிஃபிகேட்டோடவே கொடுத்துட்றோங்க. இந்த டேங்கை 3 லேயர் FRP மெட்டீரியலில் செஞ்சுருக்கோம். இந்த டேங்கை நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போதே இனாக்குலம்ங்கிற பாக்டீரியாவை நம்ம டேங்குக்குள்ளே போட்டுருவோங்க. அந்த பாக்டீரியா என்ன பண்ணுன்னா இந்த டேங்குக்குள்ளே வர மனித கழிவுகளை முழுவதுமாக சாப்பிட்டு செரிமானம் பண்ணி தண்ணீரையும் சுத்திகரித்து வெளியே அனுப்பிடுங்க. அந்த வெளியே வர தண்ணியில் கழிவுகளோ துர்நாற்றமோ கண்டிப்பாகவே இருக்காதுங்க. அந்த தண்ணியை நீங்கள் தோட்டத்துலேயோ ட்ரைனேஜ்லேயோ இல்லை ரிங் போட்டு பூமிக்கு கீழே போகிற மாதிரியோ பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. அதனால அந்த தண்ணியை ட்ரைனேஜில் போகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிற எந்த பயோ டேங்க்லையும் இல்லாத இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பயனியர் பயோ டேங்க்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாக்டீரியா தான் மனித கழிவுகளை சுத்தம் பண்ணுதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா? அந்த பாக்டீரியாவை நீங்கள் வாழ்நாள் முழுதும் ரீஃபில் பண்ணவே தேவையில்லைங்க. ஏன்னா இந்த டேங்குக்குள்ளே பாக்டீரியா உள்ளேயே இனப்பெருக்கம் பண்ணுற மாதிரி நம்ம டேங்கையே வடிவமைச்சிருக்கோம். இந்த டேங்க் 3 லேயர் FRP மெட்டீரியலில் செஞ்சது மட்டும் இல்லைங்க, நாம் இம்போர்ட் பண்ணுற ஃபேப்ரிக்கை இந்த டேங்க் மேலே ஒரு 4 நாள் கோட்டிங் கொடுப்போங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டேங்குக்குள்ளே எப்போதும் ஒரு வெதுவெதுப்பு தன்மை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதனால அந்த வெதுவெதுப்பு தன்மையால் பாக்டீரியா உள்ளேயே இனப்பெருக்கம் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பாக்டீரியாவை ரீஃபில் பண்ணவே தேவையில்லை. உள்ளேயே சுத்திகரிப்பு எப்பவும் நடந்துக்கிட்டே இருக்குங்க. டேங்குக்கும் 50 வருஷம் வாரண்டி, பாக்டீரியாவுக்கும் 50 வருஷம் வாரண்டி கொடுக்குற ஒரே பயோ டேங்க் நம்ம பயனியர் பயோ டேங்க் மட்டும்தாங்க. இதை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Pioneer Bio Septic Tank அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போய் நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். மேலே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்கள் இடத்துக்கே வருவாங்க. Thank you.